அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடமிருந்து செவிமடுத்த ஒரு அற்புதமான ஒரு மெசேஜை, தகவலை ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸின் வழியாக நமக்கு சொல்லித் தர்றாங்க. ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸு முஸ்லிம் ஷரீஃபிலே இரண்டாயிரத்தி பதினெட்டாவது ஹதீஸாக, அபூதாவுதுல மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி அஞ்சாவது செய்தியாக பதிவாகி இருக்கிறது. சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூலு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடமிருந்து நான் செவிமடுத்தேன். காரூன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா தஹல ரஜுலு பைத்தஹு, உங்களில் யாராவது ஒருவர் வீட்டிற்குள்ளே நுழைந்தால், ஃபதக்கர அல்லாஹ தஆலா இந்த துஹூலிஹி, நீங்கள் நுழையும் பொழுது அல்லாஹுவை நினைவு கூறிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். வ இந்த தஆமிஹி, நீங்கள் சாப்பிடுவதற்காக வேண்டிய ஆயத்தமாகிவிட்டால் சாப்பிடுவதற்கு முன்னாலும் நீங்கள் அல்லாஹுவை நினைவு கூறிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அப்படி நீங்கள் இரண்டையும் செய்தால், கால ஷைத்தானு லி அஸ்ஹாபிஹி, இப்லீஸ் என்ற ஷைத்தான் தன்னுடைய பட்டாளங்களிடத்திலே தோழர்களிடத்திலே சொல்லுவான், லா மபீத்தலக்கும், இந்த வீட்டில் நமக்கு தங்குறதுக்கு இடமில்லை என்று சொல்லுவான். வலா அஷா, இந்த வீட்டில் நமக்கு உண்ணுவதற்கு உணவில்லை என்று சொல்லிவிட்டு அந்த வீட்டை விட்டு அவன் விரண்டோடி விடுவான் என்று சொன்னார்கள். வைதா தகல, உங்களில் யாராவது ஒருவர் வீட்டிற்குள்ளே நுழையும் பொழுது, ஃபலம் எதுக்கிரில்லாஹ தாலா இந்த துஹூலிஹி, அல்லாஹுவை நினைவு கூறாமல் நீங்கள் உள்ளே நுழைந்து விட்டால், வகால ஷைத்தானு அதரக்துமுல் மபீத்த என்று சொல்லுவான், நமக்கு தங்குவதற்கு வீடு கிடைத்து விட்டது என்பதாக சொல்லுவான். வைதாலம் எதுக்கிரில்லாஹ தாலா இந்த தஆமிஹி, அதே போன்று உணவு சாப்பிடுவதற்கு முன்னால் அல்லாஹுவை நினைவு கூறவில்லை என்றால், கால சொல்லுவான் ஷைத்தான், அத்ரக்துமுல் மபீத்த வல் ஆஷா, நமக்கு தங்குவதற்கும் வசிப்பதற்கும் வீடு கிடைத்து விட்டது, சாப்பிடுவதற்கு இந்த வீட்டில் உணவும் கிடைத்து விட்டது என்று சொல்லுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். கண்ணியமான பெருமக்களே, அற்புதமான அழகான ஹதீஸ் இது. இந்த ஹதீஸில் பலதரப்பட்ட விஷயங்களை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். வீட்டிற்குள் நுழையும் பொழுது அல்லாஹுவை நினைவு கூறுதல் என்பது என்ன என்றால், அதற்கு ஒரு ஆறு விதமான அமல்களை நமக்கு சொல்லித் தர்றாங்க.
அதில் மிக முக்கியமான ஒன்று, நீங்கள் எப்பொழுது வீட்டிற்குள்ளே நுழைந்தாலும் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்னாலே மேட்ரு முடிஞ்சு. ஃபஸ்ட்டு விஷயம் அஸ்ஸலாமு அலைக்கும். வீட்டில் நம்ம ஆள் இருக்காங்க இல்லை அதெல்லாம் வேற, வீடு தனியாகவே இருக்குது யாருமே இல்லைன்னாலும் பிரச்ச பிரச்சனை இல்லை, மலக்குமார்கள் பதில் சொல்லுவாங்க. அப்போ வீட்டிற்குள் நுழையும் பொழுது முதல் கட்டமாக அஸ்ஸலாமு அலைக்கும் என்ற சலாத்தை முகமனை, இஸ்லாத்தினுடைய முகமனை தெரிவிக்க வேண்டும். அடுத்ததாக வீட்டிற்குள் நாம் இருக்கின்ற பொழுதும் எந்த செயலை செய்தாலும் நம்ம என்ன சொல்லணும், பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லி ஆரம்பிக்கணும். இதெல்லாம் வீட்டிற்குள்ள அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய வாக்கியங்கள். ஒன்று சலாம், ரெண்டு எந்த செயலை ஆரம்பிப்பதற்கு முன்னாலும் பிஸ்மில்லா, மூன்றாவதாக வீடுகளிலே நாம் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பலதரப்பட்ட செயல்பாடுகளுக்கு முன்னால் சுன்னத்தான துஆக்களை நமக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கின்றார்கள். காலையில் எழுந்தவுடன் ஓதக்கூடிய துஆ, கழிவறைக்குள் செல்லும் பொழுது ஓத ஓதக்கூடிய துஆ, அதுபோன்று ஆடை அணியும் பொழுது ஓதக்கூடிய துஆ, கண்ணாடி பார்க்கும் பொழுது ஓதக்கூடிய துஆ, இப்படி பலதரப்பட்ட சுன்னத்தான துஆக்களை சொல்லி தந்திருக்கின்றார்கள் அல்லவா? இதை அன்றாட வீடுகளிலே நாம் பயன்படுத்த வேண்டும். இதுவும் அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய பட்டியலிலே நாம் வந்து விடுவோம். அடுத்ததாக நாலாவதாக குர்ஆனை ஓதக்கூடிய வீடுகளாக அந்த வீடுகள் இருக்க வேண்டும். குர்ஆன் எப்படி வீட்டில் ஓதப்படணும், எப்படியாவது ஒன்று. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்லுவாங்க, சூரத்துல் பக்கரா எந்த வீட்டில் ஓட ஓதப்படுதோ அந்த வீட்டை விட்டு தலதறிக்க ஓடுறான் சைத்தாங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபர்றங்கிறாங்க, தலதறிக்க ஓடுறான். அப்ப குர்ஆன்ல எந்த வாக்கியமாக இருந்தாலும் வசனமாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஒரு ஐனாவது ஓதக்கூடிய ஒரு பழக்கத்தை கொண்டு வரணும். இல்லைன்னா காலை மாலை யாசின் வாக்கியா போன்ற தபாரக் போன்ற ஒரு இலகுவான சூறாக்களை நம் ஓதக்கூடிய பழக்கத்தை நம்ம வச்சுக்கணும். ஐந்தாவதாக வீடுகளிலே அல்லாஹுவை நினைவு கூறுவல் கூறுதல் என்பது மிக முக்கியமாக ஃபர்து தொழுகைகளை நிறைவேற்ற வேண்டும். ஃபர்தான தொழுகைகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்க வீடுகளை கபருஸ்தானா மாத்திராதீங்கன்றாங்க. கபருஸ்தான்ல தான் தொழுகை நடக்காது. அப்ப வீடுகளில் தொழுகை நடக்கலைன்னா அப்ப என்னது, அதுவும் கபர், அது ஒரு மையத்து கபருஸ்தான். அப்ப பெண்கள் தொழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அந்த தொழுகையை தன்னுடைய வளரும் சந்ததியினர்களுக்கு அதை கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்ப தொழுகும் இடமாக நம்மளுடைய வீடுகளை மாற்ற வேண்டும். ஆறாவதாக நம் மார்க்கம் நமக்கு சொல்லும், அதிகமாக திக்ருகளை செய்யக்கூடிய வீடுகளாக இருக்க வேண்டும். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ் போன்ற திக்ருகளை செய்யக்கூடிய வீடுகளாக இருக்க வேண்டும். இந்த ஆறு விஷயங்கள்ல ஏதாவது ஒன்று நடந்தால் கூட அதில் மிக முக்கியமாக ஃபர்லு தொழுகை குர்ஆன்லாம் ரொம்ப முக்கியமானது, அது கண்டிப்பாக நடக்கணும். இதை தாண்டி உள்ள மற்ற இதுகளில் நம்ம ஏதாவது ஒன்றை நம்ம ஃபாலோ பண்ணாலும் ஷைத்தான் அந்த வீடுகளுக்கு வரமாட்டான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்து சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், புகைப்படங்களையும் உருவப்படங்களையும் நீங்கள் ஃப்ரேம் பண்ணி மாட்டி வைக்காதீங்கன்றாங்க. ஃபோட்டோக்கள் இன்னைக்கு வந்து அவசியம் ஆயிருச்சு. நவீன சட்ட மசாயில்களில் நம்மளுடைய மார்க்க அறிஞர்கள் வந்து இன்னைக்கு வந்து அரசாங்கத்துக்கு வந்து நம்மளுடைய புகைப்படங்கள் கண்டிப்பாக தேவை. அது வேற பஸ்ஸு, அது வேற விவாதம், அதுக்குள்ள நம்ம போகலை. ஆதார் கார்டு, மற்ற உண்டான பான் கார்டு, இந்த மாதிரிலாம் இருக்கா இல்லையா, லைசன்ஸு, இதுக்கெல்லாம் வந்து மார்க்கம் அனுமதி கொடுக்குது. நிறைய வீடுகளில் வந்து நம்ம ஃபோட்டோக்கள் வச்சுருக்கோம். அதையெல்லாம் நம்ம பீரோக்குள்ளே ஒளிவு மறைவாக உள்ளே வச்சுக்கணும். என்ன செய்யணும், உள்ளே வச்சுக்கணுமே தவிர வெளியில் வந்து பெரிய ஃப்ரேம் பண்ணி நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம் இன்னும் நம்ம இஸ்லாமிய வீடுகளில் என்ன செய்கிறாங்க, நம்ம முன்னோர்களை இஸ்லாமிய வீடுகளில் ஃபோட்டோ எடுத்து அதை ஏஐ மாடலில் டிசைனிங் பண்ணி அது என்னென்னமோ பண்ணி என்ன செய்கிறாங்க, ஃப்ரேம் பண்ணி வீட்டில் மாட்டி வச்சுருக்காங்க, நுழையும் பொழுது பார்க்குற மாதிரி. இன்னும் சில வீடுகளில் ஒரு அனாச்சாரங்கள் நடக்குது. என்னன்னா, இந்த பிறந்த குழந்தை இருக்குல்ல, அந்த குழந்தையினுடைய கையையும் காலையும் ஏதோ ஒரு இதுக்குள்ளே விட்டு அதை அப்படியே எடுத்து அதை வந்து ஒரு இது பண்ணி அதை ஒரு இதாக வச்சுருக்காங்க, ஒரு சிலை மாதிரி. பிறந்த குழந்தையினுடைய கையையும் காலையும் ஒரு இது மைதா மாவு மாதிரி ஒரு இதுக்குள்ளே விடுறாங்க. அதுக்கப்புறம் எடுத்த பின்னாடி அதை அச்சு விழுந்துருது. அதை உடச்சி எடுத்து அதை ஒரு சிலை மாதிரி அப்படி இது டிசைன் பண்ணி வைக்கிறாங்க. எவ்வளவு பெரிய ஒரு சிறுக்கான விஷயம் தெரியுமா இது, சுபஹானல்லாஹ். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் இப்படிப்பட்ட நிலைகள் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து அமல் செய்தால் கூட அதுக்கு பயனளிக்காது. நம்ம அமல் செஞ்சாலும் அது பயனளிக்காது. ஷைத்தான் உள்ள வரக்கூடிய ஒரு சூழலை நம்ம என்ன செய்யறோம், ஏற்படுத்துகிறோம். புகைப்படம் உருவப்படம் இருக்கிற வீட்டில் வந்து மலக்குமார்கள் வரமாட்டாங்க. யார் வரமாட்டா? மலக்குமார்கள் வரமாட்டாங்க. நாய் வளர்க்குற வீட்டுக்கு மலக்குமார்கள் வரமாட்டாங்க. இப்பெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு, சரியா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்ப இது போன்ற விஷயங்களை நீங்க என்ன செய்யுங்க. அடுத்து மிக முக்கியமாக இந்த ஹதீஸ்ல இருந்து நமக்கு விளங்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால், சாப்பிடும் பொழுது அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும். சாப்பிடும் பொழுது அல்லாஹ்வை நினைவு. எத்தனையோ துவாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனா சாப்பாட்டுல மட்டும்தான் ஒரே ஒரு நமக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு. என்னன்னா, சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஓதுற துவாவை மறந்துட்டா இடையில ஓதுற துவான்னு ஒன்று சொல்லி கொடுத்துருக்காங்க. கழிவறைக்குள்ள போகும்போது துவாவை மறந்துட்டீங்கன்னா இடையில ஓதிக்கன்னு சொல்லலை. காலையில எந்திரிச்சு ஓதக்கூடிய துவாவை மறந்துட்டீங்கன்னா அடுத்து இடையில ஓதிக்கன்னு சொல்லலை. இப்படி வரிசையா நிறைய துவாக்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருந்தாலும் சாப்பாட்டுக்கு மட்டும்தான் நீ சாப்பிட்றதுக்கு முன்னாடி துவா ஓதிட்டீங்கன்னா இடையில பாதி சாப்பிட்டு முடிஞ்ச பின்னாடி ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு பரிகாரமா ஒரு துவா ஓதிக்கண்டாங்க.
பிஸ்மில்லாஹி வாலா பரக்கத்தில்லா, இதை சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம ஓதுவோம். இந்த துவாவை மறந்துட்டோம், முக்காவாசி சாப்பிட்டா சாப்பிட்டாச்சு, பாதியை சாப்பிட்டாச்சு. அப்ப என்ன செய்யணும், ஞாபகம் வருது, மறந்துட்டோமே, பிஸ்மில்லாஹி அவ்வலஹு வாஹிரஹு, இந்த துவா ஓதிக்கேன்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இந்த உணவு வந்து தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது மனிதனுடைய ஆரோக்கியத்திற்கு. இன்னைக்கு நிறைய மருத்துவர்கள் அதுதானே சொல்றாங்க, உணவு தான் ரொம்ப முக்கியமானது. அந்த உணவை எப்படி நம்ம வந்து நம்ம உள்ள கொண்டு போறோமோ அந்த அளவிற்கு நம்முடைய உடல் உறுப்புகள் எல்லாம் உள்ளுறுப்புகள் எல்லாம் ஆரோக்கியமாக நல்லா இருக்கும் அப்படிங்கிறது மருத்துவர்களுடைய அற்புதமான ஒரு ஆலோசனை. அதைத்தான் நம்ம மார்க்கம் சொல்லுது. உணவு ஆரோக்கியத்திற்கு மிக முக்கியமான ஒரு வித்து, அதை வந்து மிக சரியாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதுல ஏற்படக்கூடிய பல இடையூறுகளை இந்த பிஸ்மில்லா தடுக்குதுங்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்க பிஸ்மில்லா சொல்லி நீங்க சாப்பிட்டீங்க அப்படின்னா செரிமானத்தை அது கொண்டு வந்துட கொண்டு வரக்கூடிய ஒரு, இன்னைக்கு கொக்கோ கோலா குடிக்கிறோம், வெத்தலை போடுறோம், என்னென்னமோ செய்கிறோம், சோடா குடிக்கிறோம், ஜீரா தள்ளி வாயில போடுறோம், செரிமானம் இல்லை, பரக்கத்தில்லா இருக்கிறது. இதை நீங்கள் சொல்லிவிட்டு நீங்கள் சாப்பிட்டால் அனைத்து விதமான வேலைகளையும் அது பார்த்து கொள்ளும் என்ற அற்புதமான கருத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த ஹதீஸ்ல இருந்து மூணாவது செய்தி என்னன்னா, இந்த ஷைத்தானை விரட்டக்கூடிய விஷயம். இந்த ஷைத்தான் எங்கெங்கெல்லாம் இருப்பான் அப்படிங்கிறத ஹதீஸ்ல இருந்து ஒரு சில விஷயங்கள்ல ஒரு சில தகவலை நம்ம பார்க்கிறோம். நஜீஸ் அசுத்தமான இடத்துல ஷைத்தான் இருப்பான், அசுத்தமான இடத்துல ஷைத்தான் இருப்பான். ரெண்டாவது பாத்ரூம் கழிவறைகள்ல ஷைத்தான் இருப்பான். மூணாவது தனிமையாக இருக்கும் இடத்துல ஷைத்தான் இருப்பான். தனியா இருக்கணும் வைங்களேன், ஷைத்தான் கண்டிப்பா இருப்பான். மூணாவது. நாலாவது அந்நிய பெண்களோடு பேசும் பொழுது மூணாவது ஆளா ஷைத்தான் வந்துடுவான். சொல்லவே தேவையில்லை, சும்மா பேசுவோம், முடிஞ்சு போச்சு. நான் மூணாவது ஆளா ஷைத்தான் வந்துடுவான், ஷைத்தான் அங்க இருப்பான். அடுத்து வந்து எங்கெல்லாம் கடை வீதிகள் இருக்கிறதோ அந்த கடை வீதிகள்ல ஷைத்தான் இருப்பான். அளவு நிறுவைகள்ல மோசடி செய்ய வைக்கிறது, தேவையில்லாத பேச்சுக்களை பேசி சண்டை சச்சரவுகளை குழப்பங்களை ஏற்படுத்துவது, இது போன்ற விஷயங்களை செய்யறதுல என்ன செய்வான், ஷைத்தான் இருப்பான். அடுத்து எங்கெல்லாம் அல்லாஹுவை நினைவு கூறப்படவில்லையோ அங்கெல்லாம் ஷைத்தான் இருப்பான். அதுதான் இங்க வருது வீடு. அதுல ஒண்ணுதான் என்னது, வீடு. அல்லாஹுவை இப்ப நான் சொன்ன ஏதாவது ஒண்ணுல அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய இடம் இருக்கான்னு பாருங்க, கிடையவே கிடையாது. அப்ப அந்த அடிப்படையில ஷைத்தான் இருக்கக்கூடிய இடம் இப்படிப்பட்ட இடங்களாக இருக்கிறது. இதுல கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்று இந்த ஹதீஸினுடைய விரிவுரையை நமக்கு சொல்லித் தர்றாங்க. பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சும்மா ஒரு நாலு வரியில விஷயத்தை சொல்லிட்டு போயிட்டாங்க. எவ்வளவு விஷயங்களை எடுத்து நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கு பாருங்க. இமாம்கள் அவ்வளவு விஷயங்களை எழுதி வச்சிருக்காங்க, அவ்வளவு விஷயங்கள் எழுதி வச்சிருக்காங்க.
இதுதாங்க நம்ம தலைவரை போன்று அகிலத்துல எந்த ஒரு தலைவருமே உலகத்துல கிடையாது. சல்லல்லாஹு சுருக்கமா சொன்னாங்க, முடிஞ்சு போச்சு. அதுக்கு பல நூறு கிதாபுகளை எழுதுவாங்க இமாம்கள். ரெண்டு வரியை எடுத்துக்கிட்டு பல நூறு கிதாபுகள் அதுக்கு விளக்க உரைகளாக எழுதுவார்கள். அந்த அளவிற்கு நமக்கு அழகான வழிகாட்டுதல் நம் மார்க்கத்திலே இருக்கிறது என்பதைத்தான் இது போன்ற ஹதீசுகள் எல்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஆக கண்ணியமான பெருமக்களே, எப்பொழுது வீட்டிற்குள் நுழைந்தாலும் சரி, உணவு உண்டாலும் சரி, அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய சமூகமாக நல்ல முஃமினீன்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஷைத்தானுடைய தீண்டுதலை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் சமூகத்தையும் குடும்பத்தையும் பாதுகாத்து.